இப்பெல்லாம் வீடு பொதுவா நம்ம துடைக்கிறது இல்ல, வீட்டுக்கு வரக்கூடிய வேலையாட்கள் வச்சுதான் நம்ம துடைக்கிறோம் அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து துடைக்கிறதே பத்து மணிக்கு மேல தானே அவங்க துடைக்கிறாங்க. அப்ப என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விளக்கு வைக்கக்கூடிய இடத்தை மட்டும், உங்களுடைய பூஜை அறையை மட்டும் நீங்க தொடச்சு சுத்தம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதற்கு பிறகு வெளியில துடைக்கிறதெல்லாம் அவங்க எத்தனை மணிக்கு வர்றாங்களோ அத்தனை மணிக்கு தொடச்சிக்க சொல்லுங்க. அதனால தான் நான் சொன்னேன், வெள்ளி செவ்வாயை தவிர்த்துட்டு எத்தனை மணிக்கு வேணாலும் மற்ற நாட்கள்ல நம்ம வீடு தொடச்சிக்கலாம். ஆனால் மாலை ஆறு மணிக்குள்ள வீட்டை தொடச்சு முடிச்சிடணும். ஆறு மணிக்கு மேல வீடு துடைக்க கூடாது. அது எந்த நாள்லையா இருந்தாலும் சரி, வாரத்தின் ஏழு நாட்களும் எந்த கிழமையா இருந்தாலும் விளக்கு வச்சு வீடு துடைக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்ப அடுத்து ஒரு கேள்வி வரும், விசேஷ நாட்கள்ல என்னம்மா பண்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பெரிய கேள்வி. அமாவாசை அன்னைக்கு வீடு துடைக்க கூடாது, பௌர்ணமி அன்னைக்கு வீடு துடைக்க கூடாது, இன்னைக்கு நமக்கு வீட்டுல பண்டிகை அப்படின்னா அன்னைக்கு நம்ம வீடு துடைக்க கூடாது, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு சொல்றாங்களே அப்படின்னா நாங்க என்ன செய்யறதுன்னா முதல் நாளே இதெல்லாம் செஞ்சு வச்சிடணும். இப்ப நாளைக்கு அமாவாசைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கே நம்ம வீடு தொடச்சு வச்சிடணும். எதனால இதை சொன்னாங்க? இந்த வெள்ளி செவ்வாய் துடைக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் இருக்கும். அன்னைக்கு காலையில பூஜை வேலை இதெல்லாம் செய்யறதுக்கு தான் நமக்கு சரியா இருக்குமே தவிர, அந்நேரத்துக்கு விளக்கமாறு தூக்கிக்கிட்டு, அந்நேரத்துக்கு ஒரு பக்கெட்டை தூக்கிக்கிட்டு, அந்நேரத்துக்கு நம்ம வீடு துடைக்கும் போது எப்படி இருக்கும்னு பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வேலைகள்லாம் நாம செய்வதை தவிர்த்து விட்டு குளிச்சமா மங்களகரமா அப்படியே பூஜை அறைக்கு போனோமா, விளக்கை ஏத்துனமா, சாமியை மனதார கும்பிட்டோமா, பூஜை பண்ணமா அப்படிங்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு.